Episode three Takane to Hana. போன எபிசோடில் இளவரசியை நீ வெயிட் பண்ணு நான் வந்துடுறேன்னு சொன்னால, ஸோ அவன் தான் வந்து மீட் பண்ணிட்டு இருக்கான் ஹீரோயினை. டக்கானே உமனை ஹேண்டில் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப பேடாக இருக்கான். அண்ட் அது ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக பண்ணணும்ல அந்த திங்கை கரெக்டாக ஹானா அப்படின்னதுக்கு, ஆமாம் ரொம்ப நேரமாக நானும் கேட்கணும்னு நினைக்கிறேன், யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறா. இந்த சைடு ஹீரோ ஹீரோயினுக்காக வெயிட் பண்ண, உங்கள் பொண்ணு எங்கே தான் போயிருக்கா அந்த உலகத்தில் அப்படின்லாம் கேட்க, சாரி இதுக்கப்புறம் நான் டிசிப்ளின் சொல்லி வளர்க்குறேன் அப்படின்லானதும் சரி சரி ஓகேன்ட்டு டிவி ஆன் பண்ணுறான். ஆன் பண்ணால் ஒரு நியூஸ் போகுது, இங்கே ஒரு புது பிரான்ச் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா இவங்க, ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர் அப்படின்லாம் இன்ட்ரோ கொடுக்க, ஹானா ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்தியா இது ஹாலிவுட் மாடல்லாம் வந்து டேட் பண்ணுவார் அந்த பையன் தானே அது அப்படின்னு அங்கே பரபரப்பாக போயிட்டு இருக்க, இவர் வந்து கேஷுவலாக பார்த்துட்டு இருக்காரு ஹீரோ. இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கவங்க நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன பிளான் அப்படின்லாம் கேட்க, என்னோட நெக்ஸ்ட் பிளானா அப்படின்னு சொல்லி அங்கே அந்த பொண்ணு தோள் மேலே கையை போட்டுட்டு, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவன் இருக்கான், அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை கரெக்ட் பண்ணுறது தான் என்னோட வேலை, நான் திருட்டு போகிறேன் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிடுறான். இவன் ஷாக் ஆகி அப்படியே எழுந்திருக்கான்.
ஹீரோ ஹீரோயினுக்கு தான் கால் பண்ணுறாரு. ஹே யாராவது ஃபாரின் ப்ளே பாய் உன் பக்கத்தில் வந்தா நீ கிட்ட போகாத பேசாத, இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறா. ஹலோ, ஹே நீயா? ஏ அவகிட்ட போகாதடா, ஒழுங்கா வேலையை பாருன்னதும், ஆமாம் இந்த அழகான பொண்ணை விட்டுட்டு அப்படின்னு உனக்கு இம்பார்ட்டண்டான வேலை இருக்குன்னு அவன் கலாய்க்க, சரி சரி நாங்கள் ரெண்டு பேரும் டின்னரில் இருக்கோம் டிஸ்டர்ப் பண்ணாத பாய் அப்படின்னு கட் பண்ணதும், அடங்கொய்யால என்னடா பண்ணுறான் இவன், அவனுக்கு டென்ஷன் ஏறிட்டு இருக்கு. ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டதும் ப்ரூஃப் எடுத்து காட்டுறான். இங்கே பார்த்தியா அந்த ஃபோட்டோவில் இருக்கால, இதான் இந்த பொண்ணு தான் எமிரி, டக்கானியோட ex girl friend. Ex girl ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்குறா. ஆமாம் அவள் காலேஜில் யூனிவர்சிட்டிலாம் எவ்வளோ ஃபேமஸ் தெரியுமா அப்படின்லாம் அவன் புகழ்ந்துக்கிட்டு இருக்க. இங்கே பாரு நீ டக்கானி இவ விட்டுரு, நான் எப்படி இருக்க, நான் உனக்கு ஓகேவா, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் கெட்ட பசங்க கிட்ட இருந்து அப்படின்னு இவர் வந்து அப்படியே கிட்ட வந்ததும் கரெக்டாக டக்கானி என்ட்ரி கொடுத்து சளிகரண்டி எடுத்து வாயிலே ஒரு சூடு போடுறது, ஹா அப்படின்னு அவன் கீழே விழுந்துடுறான்.
எனக்கு தெரியும்டா நீ பொண்ணுங்கிட்ட தான் விளையாடிட்டு இருப்பேன்னு அப்போவே நினச்சேன். ஹானா கிட்ட உன்னை இன்னொரு வாட்டி பார்த்தேன் தொலைச்சி எடுத்துருவேன், நான் தான் உங்ககிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன்ல கேர்ஃபுல்லாக இருன்னு, தெரியாத உன் கூட எப்படி நீ வெளியே வந்த அப்படின்னு சொல்ல அவ கழுவி ஊத்துறா. ஆமாம் நீ மட்டும் என்ன ஒழுங்காடா அப்படின்னு கேட்டதும், ஓ ஆமாம் ஆமாம் நான் ஒழுங்கானவன் இல்லை தான், சொல்ல போகணுன்னா நான் ரொம்ப கெட்ட பையன் அப்படின்னு ரெண்டு பேரும் அங்கே அடிச்சுக்கிட்டு இருக்க மாறி மாறி உடனே இவன் லுக் விட்றான். என்ன அப்படின்னு உடனே அவன் தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறான். இரு நானும் பேசி முடிக்கல அப்படின்னதும் அந்த கடையை விட்டு போகிறாங்க. இந்த மாதிரி டைம்லலாம் அதுக்கப்புறம் வெளியே வராது, அந்த உலகம் எவ்வளோ மோசமானதுன்னு தெரியுமா, ஏன் அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்லாம் சொல்ல, அதுக்கு அவன் என்ன கேட்குறா அப்படின்னா, அம்மா நான் இருக்க பிளேஸ்ன்னு எப்படி கண்டுபிடிச்சு அப்படின்னு கேட்க, அவன் என்ன சொல்கிறான், உன்கிட்ட ஃபோன் பேசுகிறப்போ ஃப்ரை பண்ணுற சவுண்ட் கேட்டுது, அப்போவே கெஸ் பண்ண நீ இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் இருப்பேன்னு. அந்த கான்வர்சேஷன் முடியுது. அப்படியே நடந்தது எல்லாத்தையுமே ஹானா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க, யார் அந்த பையன் பேர் என்ன சொன்னால் லூசியானோவா அப்படின்னா, ஆமாம் ஆமாம் அவன் இட்டாலியிலேருந்து வந்திருக்காராம், அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காராம் அப்படின்லாம் அங்கே பரபரப்பாக போயிட்டு இருக்க, ஹே அது யார் அப்படின்னதும், அதுவா நான் தான் சொன்னேன்ல லூசியானோ அவர் தான். ஹாய் நின்றோலாம் கொடுத்து ஃப்ளவர்லாம் கொடுக்க அவள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வாயை பொழந்துட்டு நிற்கிறாளுங்க. ஏ போகிறேன் எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்காருன்னு அப்படின்னு உள்ளுக்குள்ளே குஷியாகுது. உடனே அவரா ஓகே இத்தாலியன் பேஸ்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாமா அப்படின்னதும், இல்லை வேணாம் வேணாமா அங்கே நிறையா டைப்ஸ்லாம் இருக்கும், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா அப்படின்லாம் அங்கே பேச, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக கண்டிப்பாக போகணுன்ற மாதிரி தான் தோணுது. சரி ஓகே வரலையா போ அப்படின்னதும் ஏ கண்டிப்பாக நம்ம போகலாம் போகலாம் அப்படின்னதும் அங்கேயும் போகிறாங்க. அங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டக்கானி போரிங் பர்சன் மாதிரி இருக்கான்ல அப்படின்னு கேட்க அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஆமாம் போரிங் பர்சன் தான், ஆனால் எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்ல, இது ஆக்சுவலாக ஒன்று நான் டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு. என்ன டெஸ்ட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறா. ஆமாம் ஆக்சுவலாக டக்கானி மேலே நீ ரொம்ப ரொம்ப கேரிங்காக இருக்க, நீ மற்ற பொண்ணுங்க மாதிரியோ அப்படின்னு நினச்சேன், ஆனால் அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சரி நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்கல்ல, டக்கானி கிட்டே நீங்கள் பேசலாம்ல, அவர் உங்களோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு ஹானா கேட்குறா. அதுக்கு லூசியானா என்ன சொல்கிறான் அப்படின்னா, அது ரொம்பவே கஷ்டம், ஏன் அப்படின்னா டக்கானி கூட இருந்த அந்த கேர்ள் ஃப்ரெண்டை நான் திருடிட்டேன் அப்படின்றான். என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறா ஹானா. ஆமாம் அவளோட லாயல்ட்டியை செக் பண்ணுறதுக்காக வெளியே போகலாமா, என் கூட வரியா அப்படின்லாம் கேட்குறப்போ டக்கானே பார்த்துட்டான். அந்த இத்தாலியன் டிஷ் அவ சாப்பிட்டு பார்த்துட்டு வாவ் சூப்பராக இருக்குது அப்படின்னு என்ஜாய் பண்ண இப்போ வீட்டுக்கு போகிறா. இந்த டிரிமசு சாப்பிடு, இது வந்து பொண்ணுங்களுக்கு பிடிக்குமாமே அப்படின்னு கேட்குறான். உடனே அவளுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அங்கே சாப்பிட்டது ஸ்ட்ரைக் ஆனதும் டைமிங் தான் எல்லாமே சொல்ல போனோம்னா அப்படின்னதும் என்ன டைமிங் இதில் இருக்குது, என்னவா இருக்கும்னு அவன் யோசிக்கிறான் டக்கானே. ஓகே ஹாட் ஸ்ப்ரிங் போகலாமா அப்படின்னு கூப்பிடுறா. ஃபர்ஸ்ட் டைம் என்ன நீ வெளியே கூப்பிடுறியா, பரவாயில்லையே ஆச்சரியமா இருக்கே, ஆனால் அங்கெல்லாம் போவேணாம் அப்படின்னு சொல்கிறான். என்னது போவேணாமா, அங்கே தான் லுசியானோ இருக்காருல்ல, அவரோட ஃபேமிலியே அங்கே வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம் ரெஸ்டாரண்ட்லாம், ஸோ அங்கே போனால் நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, தயவு செஞ்சு அவனை பற்றிலாம் பேசாத அப்படின்னு சொல்கிறான் டக்கானே. அவர் ரொம்ப ரொம்ப நல்ல டைப் தெரியுமா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. சரி ஓகே அவர் வந்து கேர்ள் ஃப்ரெண்டை உங்ககிட்ட இருந்து ஸ்டீல் பண்ணது தப்பு தான், அதுக்காக நான் உங்களை டவுனாலாம் பார்க்கல அப்படின்னா, ஆ நீ ரொம்ப அப்பாவியா இருக்க, ஆனால் நீ சொல்றது எல்லாமே உன்னோட ஹார்ட்ல வச்சு என்ன நல்லா ஃபன் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு அங்கே அவன் திணறான். சரி என் கூட ஹாட் ஸ்ப்ரிங் வாங்க அப்படின்னு கூப்பிடுறா. கண்டிப்பா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு இவன் என்ன சொல்றா அப்படின்னா, நான் போக தான் போறேன், நீங்க சொல்றதெல்லாம் நல்லா கேட்க முடியாது, நான் டிசைட் பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் போக தான் போறேன், நீங்க கொஞ்சம் மத்தவங்களை கீழே பாக்குறீங்களா, ஓகே பரவாயில்ல, ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், லுசியானோ சார் இருக்காருல்ல, அவரு மாதிரி ஒரு ஸ்வீட்டான பர்சன் இருக்கவே முடியாது, அண்ட் அவரை யாருமே வின் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இவ சாப்பிட ஆரம்பிக்கிறா. உடனே அவர் வந்து ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணி இந்த குட்டி பொம்மை மாதிரி மாறிடுறாரு. வேறு வழி இல்லையே அப்படின்ற மாதிரி கடைசியில டக்கானேவும் ஹாட் ஸ்ப்ரிங்க்கு வராரு. லுசியானோ அண்ட் ஹானாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஒரு ஒரு விஷயமே ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து டக்கானே என்ன சொல்றது மனுஷனை எட்ட உட்காந்துட்டு அப்படியே பாக்குறாரு. லுசியானோ டக்கானேக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். அண்ட் சின்ன வயசா இருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குல்ல இவங்கெல்லாம் பாக்குறப்போ அப்படின்னதும் உம் அப்படின்ட்டு அவன் முறுக்கிட்டு இருக்கான். அண்ட் இவன் வந்து என்ஜாய் பண்றான் அவங்க என்ஜாய் பண்றதை பார்த்துட்டு. இப்போ ஷாப்க்கு போறாங்க, எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப ஹானா ஒரு பொம்மையை பாக்குறா. சரி இது எடுக்கலாமா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கா. அண்ட் அவளுக்கு அது பிடிச்சிருக்குது. தூரத்துல இருந்து டக்கானே நோட் பண்ணிடுறாரு. உடனே ஒரு போலான்னு பாக்குறப்போ கரெக்டா லுசியானோ உள்ள வந்து பேசிக்கிட்டு இருக்கா ஹானா கிட்ட. இப்போ ஹானா என்ன கேட்குறா அப்படின்னா, சரி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், யூனிவர்சிட்டியில இருக்கப்போ டக்கானேக்கு நிறைய பொண்ணுங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்லாம் கேட்க, அதுக்கு லூசியானோ என்ன சொல்றான் அப்படின்னா, சொல்ல போகணுன்னா நான் தான் பொண்ணுங்க கூட சுற்றிக்கிட்டு இருப்பேன் அண்ட் நிறைய பேர் கூட ஜாலியாலாம் இருப்பேன். ஆனால் அவனை பார்த்தா அவன்கிட்ட பொண்ணுங்களாம் வந்து ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. இவன் எப்படி தெரியுமா ரிப்ளை பண்ணுவான், தயவு செஞ்சு இது மாதிரி புலம்பிட்டு இருக்காத, இது மாதிரி பேசாத, என்னால் கேட்க முடியல, சரி எட்ட போ இப்படின்ற மாதிரி ரொம்ப நோஸ் கட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். எல்லாருமே அழுதுட்டே போயிருக்காங்கன்னா பாத்துக்கோ. இது லுசியானோ நோட் பண்ணிட்டு அப்படியே பொங்குறாரு. திரும்ப வந்து டக்கானே கிட்ட பொண்ணுங்க ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பொண்ணு வந்து அழுதுட்டே எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, நீ தான் என் உலகம் அப்படின்லாம் சொல்ல, ஐயய்ய தயவு செஞ்சு அழாத என் காதுலாம் வலிக்குதுன்னு போயிடுவான். இதையுமே லுசியானோ பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகுறான், யாரா இவன் அப்படின்னு. இப்போ லுசியானோ யூனிவர்சிட்டி டைம்ல ஸ்ட்ரெயிட்டாக போய் டக்கானே கிட்ட பேசுறான். ஆமா நீலாம் என்னடா பையன் இப்படிதான் வந்து பொண்ணுங்களை ஹர்ட் பண்ணுவியா அப்படின்லாம் சொல்ல, ஏய் அதை பத்தி என்னடா நீ பேசிக்கிட்டு இருக்க, நீ தாண்டா பொண்ணுங்களோட மனசை வந்து ஆசையை கிளப்பி விட்டு நீ தான் பிளே பாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க, ஒன்ன மாதிரிலாம் என்னால இருக்க முடியாது, நான் ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லிட்டு போயிடுவேன். அண்ட் அவங்களுக்கு எதுக்கு நான் ஒரு ஃபால்ஸான ஹோப் தரணும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதப்போ. இவனுங்க ரெண்டு பேரும் மாறி மாறி நல்லா திட்டிக்கிறானுங்க. உடனே டக்கான என்ன சொல்றான் அப்படின்னா, எல்லா பொண்ணுங்கிட்டையும் போய் சொல்லிடு, என்னை லவ் பண்றது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் இல்லை, நான் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் விழமாட்டேன் அப்படின்லாம் சொல்றான். இது எல்லாத்தையுமே ஹானா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா ஒண்ணு ஹானா, நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா அவன் ரிஜெக்ட் பண்ணான்ல டக்கானே, அந்த பொண்ணுங்க எல்லாமே அதுக்கப்புறம் ரொம்பவே ஹாப்பியாக ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தாங்க. அண்ட் அப்போ முடிவு பண்ண நான் டக்கானே ஏமாறக்கூடாது, அவனை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர பொண்ணுங்க ட்ரூவாக லாயலாக இருக்காங்களான்னு டெஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன், அவனை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா அவனை மாதிரி ஒரு பையனை நான் பார்த்ததே இல்லை, ரொம்பவே எனக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்தது அவன்கிட்ட. அவனை வெறுக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அவன் ரொம்ப விசித்திரமான ஒருத்தவன் அப்படின்லாம் சொல்ல உடனே அவன் உள்ள வரான். என்ன ட்ரை பண்ணிட்டியா, எப்படி பேசி கொக்கி போடலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறான் டக்கானே. அவளை கையை பிடிச்சி கடகடன்னு இழுத்துட்டு போயிடுறான். டக்கானே ஹானா கிட்ட என்ன சொல்றான் அப்படின்னா, லுசியானோ நீ நினைக்கிற மாதிரி ஒரு டைப் இல்லை, அண்ட் அவன்கிட்ட பேசுறதுன்னு சொன்னாதான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. ஹானாக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆகுது. அந்த பிக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆனதும், ஆமா நீங்க ஒரு காலத்துல லவ்ல இருந்தீங்கல்ல அப்படின்னு சொல்றா. என்னது லவ்வா, யாரை சொல்லிக்கிட்டு இருக்க? அதான் எமிரி அப்படின்னதும், எமிரியா, யார் எமிரினதும் அந்த லுசியானோ போட்டோ காமிச்சிருப்பாள்ல அதை பத்தி சொன்னதும், என்னது அந்த பொண்ணா, அந்த பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படின்னதும், என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி அவன் அங்கிருந்து பதறி ஷாக் ஆகுறான் லுசியானோ.
லுசியானோ என் மேல இருக்க அக்கறையில தான் பண்ணான்னு எனக்கு புரியுது, அண்ட் பணத்துக்காக அந்த பொண்ணுங்க வராங்களா அப்படின்ட்டு. அண்ட் நான் லவ் பண்ணியிருந்தா தானே அவன் அது மாதிரி பண்றதுக்கு, அந்த பொண்ணு யாருன்னே தெரியாது எனக்கு. நடந்து வரப்போ என் கூட வந்து அவன் மனு பேசிக்கிட்டே வந்தா, நான் அவகிட்ட எதுவுமே பேசாம வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டே வந்தா. ஸோ அந்த டைம்ல தான் இவன் பார்த்துட்டு என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு நினச்சிருக்கான் போல இருக்கு அப்படின்னதும் அவனுக்கு நெஞ்சே வெடிச்சிருச்சு. இப்போ ஹானா டக்கானே கிட்ட என்ன கேட்குறா அப்படின்னா, அப்போ லுசியானோக்கு உங்க மேல அக்கறை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறா. ஆ அதெல்லாம் தெரியும், ஆனா இவனை மாதிரி ஒருத்தவனை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் என்ன என்ன கோவம் அப்படின்னு பார்த்தா அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கும்ல. ஸோ அந்த எமிரி பொண்ணெல்லாம் வந்திருப்பா அண்ட் வந்து டக்கானே பார்த்துருப்பான் எமிரி கூட இருக்க மாதிரி லுசியானோவை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பறந்து போயிட்டார் இட்டாலிக்கு வந்து லுசியானோ. ஒரு வார்த்தை கூட சொல்லியிருக்க மாட்டார் டக்கானே கிட்ட. உண்மையான காரணம் என்னன்னா இதுதான், அந்த எமிரின்ற பொண்ணு யாருன்னே தெரியாது டக்கானேக்கு.
ஆனா வந்து லுசியானாவுக்கு தெரியுது யூனிவர்சிட்டியில இருக்க பொண்ணு எமிரி அப்படின்ட்டு வந்து நிறைய பொண்ணுங்க கூட பேசுவானே. ஸோ அது மாதிரி க்ளோஸா இருக்க டைம்ல டக்கானேக்கு ஏன் ஜலஸ் ஆகணும், அந்த பொண்ணுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லையே. டக்கானே வந்து என்னடா திடீர்னு லுசியானாவை காணா அப்படின்னு அவர்கிட்டயோ கேட்குறப்ப தான் சொல்றான், இது மாதிரி அவன் பிஸ்னஸ் ட்ரிப் விஷயமா இத்தாலிக்கு போயிட்டான் அவங்க ஃபேமிலியை சப்போர்ட் பண்றதுக்காக அப்படின்னு கேள்விப்படுறான் டக்கானே. ஹானா லுசியானா கிட்ட என்ன கேட்குறா அப்படின்னா, நீங்க ஏன் சொல்லிட்டே போகல அப்படின்னதும் லுசியானா என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு என்ன தெரியும், இப்பதானே தெரியுது அந்த பொண்ணு யாரோ, இவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு. அந்த டைம்ல என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை தான் திருடிக்கிட்டேன்னு நினைச்சேன். ஸோ அதனால இவன் மேல செம காண்டா இருப்பான்னு நினைச்சுதான் நான் அவன்கிட்ட சொல்லாம ஓடிட்டேன். ஆமா ஏற்கனவே என்ன பொம்பளை சோக்குன்னு தானே அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான், பரவாயில்ல அவன் மனசுல நான் அப்படியே இருந்துட்டு போறேன் அப்படின்றான். இப்போ ஹானா ரெண்டு பேருக்கும் ஹேண்ட் ஷேக் பண்ணி சேர்த்து வைக்கிறா, ரெண்டு பேரும் திரும்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுங்க, நடந்ததெல்லாம் மறந்துருங்க அப்படின்ட்டு. அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி இவன் கையை எடுத்ததும் சரி லுசியானா என்ன சொல்றான் அப்படின்னா, டேய் ரொம்ப ரொம்ப சாரிடா, நான் வந்துட்டு சொல்லாம இத்தாலி போனது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு அப்படின்றான். சரி ஓகே ஓகே மன்னிச்சிட்டோம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்ட்டு அங்கே சுமூகமாக போய்கிட்டு இருக்கு. அடுத்த எபிசோட்ல என்ன நல்லா நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க ஸ்டே கனெக்டடாக இருங்க. And let's signing off from drama review. Thank you all.